இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள 50 விழுக்காடு வரி விதிப்பால் தூத்துக்குடி துறைமுகத்தில் மாதம் 5000 கோடி முதல் 7000 கோடி ரூபாய் வரை வருவாய் இழப்பு ஏற்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளதாக ஏற்றுமதியாளர்கள் மற்றும் சுங்க முகவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இப்போ தூத்துக்குடி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெகுலராக வந்து நமக்கு இருந்து ஆயத்த ஆடைகள், கார்மெண்ட்ஸு, ஃபேப்ரிக்ஸு, மற்ற ஐட்டம், சில்ட்ரன் வேர், லேடிஸ் வேர் எல்லாமே இங்கேருந்து நிறைய அதிக அளவில் எக்ஸ்போர்ட் ஆயிடுச்சு. நம்ம நல்ல தரமான பொருளாகவும் அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. அது போக உணவுப் பொருட்கள், கேஷ்யூ நட்டு, ரைஸு, ஸ்பைசஸ், வத்தல், புளி, இந்த மாதிரி தேவையான எல்லா பொருட்களுமே தூத்துக்குடியிலேருந்து தரமான முறையில் நல்ல சிறந்த குயிக்காக ஃபாஸ்ட்டாக சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எல்லாரும் தூத்துக்குடியை வந்து அவங்க ப்ரிஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட மாசத்துக்கு ஒரு 1500 கண்டெய்னர் போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வால்யூம் போயிட்டு இருந்த நேரத்தில் இப்போ இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட மாசத்துக்கு ஒரு 6000 7000 கோடி ரூபாய் ஒரு பெருமான வர்த்தகம் தேக்கம் அடைந்திருக்கிறது. இப்போ இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா, இப்போ கடல் உணவு இருக்கு அப்படின்னாக்கா கடல் உணவெல்லாம் வந்து எளிதில் கெட்டு போகக்கூடிய உணவு. அது வந்து நம்ம வந்து உடனே ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அனுப்பிட்டு இருந்தோம். இந்த அந்த பொருட்களை வந்து ஒன்று உள்ளூர் சந்தையில விற்கணும், இல்லைன்னா வெளியூர்ல மற்ற நாடுகளுக்கு இனிமேல் ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை தேடணும். அப்ப அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நம்ம செய்ய முடியலன்னா அந்த பொருட்கள்லாம் வீணாகக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்குது.